நம்ம எல்லாருக்கும் வாழ்க்கையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய பிரச்சனை என்று பார்த்தா கடன் பிரச்சனை தான். நம்மள பல பேருக்கு விருப்பமே இல்லாமல் சேர்ந்துக்கிட்டே போகிறது என்று பார்த்தா கடனாக தான் இருக்கும். இந்த கடனிலிருந்து நம்ம விடுபடுறது நூறு பர்சன்ட் நம்பிக்கை அடிப்படையில் உண்மையான வழி ஒன்று இருக்குது. அதுதான் முருகர் வழிபாடு. முருகரை வழிபட பல பதிகங்கள் இருக்குது. அந்த வரிசையில் இருக்கிற இருக்கிறது தான் சக்தி வாய்ந்த வேல் மாறல். இந்த வேல்மாறலில் இருக்க மிகவும் சக்தி வாய்ந்த எட்டாவது பதிகமான பாடல் வரி மனசார தினமும் சொல்லிட்டு வந்தால் கண்டிப்பாக இதுக்கான பலன் இருக்குது. இதை செஞ்சு பார் பலன் அடைஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த பதிகத்தை நீங்கள் க நம்பிக்கையோடு செஞ்சு வந்தீங்கன்னா கூடிய விரைவில் இந்த கடனில் இருந்து விடுபடுற ஏதாவது ஒரு வழி உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கழுத்தை நெரிக்கிற கடனில் இருந்து கூட நீங்கள் வெளியில் வரத்துக்கு ஏதாவது ஒரு வழி மூலம் உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். என்னென்னு இப்போ நம்ம பார்ப்போம். அது எப்படி படிக்கணுன்றதையும் நான் சொல்கிறேன். தளத்தின் உள்ள கணத்தொகுதி கலப்பின் உணவழைப்பது என் மலக்கமல கரத்தின் முனை விதிர்க்கவலையாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தின் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே. இந்த பதிகத்தை தினமும் காலையில் முருகர் முன்னாடி மன உருகி உறுதியோட பதினோரு முறை சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றம் தெரியும். இது கடன் பிரச்சனை மட்டும் இல்லை, பண நிவர்த்தி செய்யும், வறுமை நிவர்த்தி செய்யும். உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஏதாவது பிரச்சனை இருந்தாலும் இந்த பதிகம் மூலம் உங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும். இது சத்தியமான உண்மை. இந்த உண்மையை முன்கூட்டியே தெரிஞ்சவங்க பலன் அடைஞ்சு இருந்தீங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். இந்த பதிவை கேட்டுட்டு முயற்சி பண்ணுறவங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக இருக்கும். முருகருக்கு அரோகரா. நன்றி.
தலத்தில் உள கணத்தொகுதி கழிப்பினுண வளைப்பதென மலர்கமல கரத்தின் முனை விதிர்கவளைவாகும். திருத்தணியில் உதித்தருளும் ஒருத்தன் மலை விருத்தன் என உளத்தில் உரை கருத்தன் மயில் நடத்து குகன் வேலே.